அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். Better data better lives. இன்றைக்கி October 20ஆம் தேதி World Statistics Day. உலகம் ஃபுல்லாக கொண்டாடிட்டு வராங்க. எண்கள் நம்ம வாழ்க்கை முழுசாக சுற்றி வரக்கூடிய ஒரு அற்புதமான மொழி. இந்த எண்கள் தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம், பொருளாதார வளர்ச்சி, ஆரோக்கியம் எல்லாத்தையுமே ஒரு கண்ணாடி மாதிரி நம்ம காமிக்குது. 2010இல் ஐநா சபையால் இந்த World Statistics Day அறிவிக்கப்பட்டது. 190க்கும் மேற்பட்ட நாடுகள் தேசிய புள்ளியியல் அமைப்புகளை நடத்திட்டு வராங்க. இந்த அமைப்புகள் அனைத்து விதமான தரவுகளையும் சேகரித்து வச்சிட்ருக்காங்க. இந்தியாவில் 1950வது வருஷம் நேஷ்னல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆஃபீஸ் தொடங்கப்பட்டது. இந்த தரவுகள் நம்ம கல்வி, ஆரோக்கியம், பொருளாதார வளர்ச்சி எல்லாத்துக்குமே ஒரு முடிவெடுக்கிறதுக்கு ஒரு அடிப்படையாக அமையுது. இன்றைக்கி October 20ஆம் தேதி World Statistics Day. சரியான தரவுகளை வைத்து சரியான முடிவுகளை எடுப்போமா? இந்த மாதிரி பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.